Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மித்ரா வந்து ஒரே ஃபீல் பண்ணி கவலையோடு இருக்காங்க. நிஷாவுக்கு வந்து சீக்கிரமாக சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ மேடம் உங்களோட கஷ்டம் எனக்கு நல்லாவே புரியுது, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பிரச்சனை எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னப்ப, எப்படி சரியாகும், அதான் வந்து அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளே, அவள் கஷ்டப்படுறப்ப எனக்கு வந்து எப்படி சே மனசு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, நிஷா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பழையபடி வந்து சரி பண்ணிக்கலாம், அதுக்கு வந்து எனக்கு காஞ்சிபுரத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போனால் நிச்சயமாக வந்து நிஷா வந்து சரியாயிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா உனக்கு நல்லாவே தெரியுமா அப்படிங்கிறப்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து பாரதி நானே நாளைக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப thanks, அப்படி மட்டும் வந்து என் ஃப்ரெண்டு வந்து நல்லபடியாக ஆகிட்டானா உனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. என்ன மேடம் சொல்கிறீங்க, ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி உங்கள் ஃப்ரெண்டுக்கு செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து அவர்கிட்ட அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம் சாமிக்கிட்ட. அவர் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, சரி எனக்கு ஒரு ஒரு வாரம் வந்து அவகாசம் கொடுங்க, அவங்கள வந்து பழையபடி வந்து உங்ககிட்ட வந்து பேசி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வந்து நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவை அங்கே விட்டுட்டு மித்ரா வந்து கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா நிஷா சீக்கிரமாக சரியானா மட்டும்தான் வந்து ஆதியோட பொண்டாட்டி யாருங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க முடியும், அதுக்கு அந்த சாமியார் தான் வந்து நமக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் எதுக்கும் அவளுக்கு வந்து டக்குன்னு வந்து ஞாபகம் வந்துச்சுன்னா, இந்த கல்யாண ஆல்பத்தில் ஃபோட்டோவில் எப்படியும் ஆதியோட பொண்டாட்டி வந்திருப்பான்னு சொல்லியிருக்காங்களா, அந்த ஃபோட்டோவை வந்து அவரை வந்து காமிக்க சொல்லிட்டா அவருக்கு இந்த தகவலை சொன்னால் நிச்சயமாக பார்த்து அவளுக்கு ஞாபகம் வர்றப்ப வந்து அந்த ஃபோட்டோவில் வந்து இவ தான் அப்படின்னு கையை வச்சு காமிச்சிட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிடுமே அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் அவருக்கு இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமிக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக மித்ரா ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா என் ஃப்ரெண்டு வந்து இப்போ எப்படி இருக்கா நிஷா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, இன்னும் ஒரு எனக்கு ஒரு ஏழு நாள் இல்லை பத்து நாளுக்குள்ளே அவங்க நல்லபடியாக வந்து சரியாகி உங்கள் கூட வந்து ஊருக்கு கிளம்பி வந்து வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து வெளிநாட்டுக்கு போகணுன்னா கூட போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் சந்தோஷம் தாங்கலை வந்து, அப்படிங்களா சாமி ரொம்ப நன்றி, எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க, சொல்லுங்கள் என்ன செய்யணும் அப்படின்ட்டு. அவளுக்கு வந்து எப்பயாவது வந்து ஞாபகம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்னோடய கல்யாண ஆல்பம் இருக்குல்ல அந்த ஃபோட்டோவில் வந்து காட்ட சொல்கிறேன், அதில் வந்து யார் எங்கே இருக்காங்கிறது எல்லா ஃபோட்டோவையும் காமிச்சிங்கன்னா அதில் ஒருத்தர் யாருங்கிற விஷயம் வந்து அவள் எனக்கு வந்து அடையாளம் காட்ட வேண்டியது இருக்குது, அது தெரிஞ்சால் மட்டும்தான் எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து வாழ்க்கையில் வந்து நிம்மதி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இவ்வளோ தானே விஷயம், சரிம்மா நான் வந்து இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாங்க. வச்சதுக்கப்புறமா அவரோட வந்து பக்கத்தில் வந்து அவரோட அசிஸ்டண்ட்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாரையும் வர சொல்கிறாங்க. வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்ல, சாமி வந்து இங்கே பாருப்பா, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நான் வெளில போயிட்டு வரேன். அது வரைக்கும் இவங்களை வந்து நல்லபடியாக வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. இதுக்கு இடையில ஒரு ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபோட்டோ ஆல்பம் இருக்குல்ல, அந்த மித்ரா வந்து சொல்லியிருக்காங்க, இதில் யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களாம் இவங்க ரெண்டு பேருக்கும், அவங்க யாருன்னு ம இவங்களை அடையாளம் காட்டணுமா மித்ராக்கு. அப்படி இருக்கப்ப அவங்களுக்கு வந்து ஞாபகம் வந்து அவங்க எந்திரிச்சு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக இவங்களா இவங்களான்னு கை வச்சு காட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு அவர் சாமி வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொன்னால். அந்த சமயத்தில் தான் டக்குன்னு மித்ரா வந்து கரெக்டாக இங்கே வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மித்ராவோட கை வந்து கரெக்டாக பாரதி ஃபோட்டோ மேலே அப்படியே வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே இவங்களும் இருக்காங்க. இந்த பக்கம் இவங்க எல்லாரும் வந்து அவங்கவுங்க வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் யாருமே வந்து நிஷா வந்து கரெக்டாக பாரதி ஃபோட்டோ மேலே வந்து கை வச்சிருக்கிறத வந்து கவனிக்காமல் அப்படியே வந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பாரதி அவங்க வீட்டில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இப்போ என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல் அப்படின்னு பாட்டிக்கிட்டேயும் இந்த பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கப்ப, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் உத உதவி செஞ்சிகிட்டு இருக்க அப்படின்னு. அவங்க ஏற்கனவே வந்து கஷ்டத்தில் இருக்காங்க மித்ரா, அப்படி இருக்கப்ப நம்மளால் முடிஞ்சதை வந்து அவங்க ஃப்ரெண்டு நல்லானா சந்தோஷம் தானே அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.